Panchayat நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
257 கிலோமீட்டர் ஓட்டிட்டேன். இடுப்பெல்லாம் பயங்கரமா வலிக்குது. போயிட்டு ஒரு பீரை வாங்கி போட்டாதான் இருக்க உடம்பு வலியெல்லாம் போகும்.
ஓ, நீங்க அப்படி வரீங்களா? இருங்க. பா, 200 கிலோமீட்டர் உட்காந்தே வந்து கை காலெல்லாம் செம்ம வலி. தம்பி வேற ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டான். எனக்கு இருக்க டென்ஷனுக்கு நீங்க போதையை போட்டு படுத்ததுக்கு அப்புறம் நல்ல கம்பியை பழுக்க வச்சு உங்க ரெண்டு கால்ல இழுத்தாதான் என் டென்ஷனே சரியாகும்.
இல்லை, எனக்கு பீரே வேணாம். எதுக்கு 200 ரூபா செலவு பண்ணிக்கிட்டு?
அந்த பயம் இருக்கட்டும்.
வந்துட்டானுங்க கொள்ள அடிக்கிறதுக்கு. டெய்லி வந்துடுறானுங்க எங்க இருந்தோ. இப்ப இவ ஓடி வந்துருவா, 10 ரூபா கொடு. டெய்லி 10 10 ரூபாய் வாங்கிட்டு போய் அழிக்கிற குடி. இந்த டெக்னிக் நல்லா இருக்கு.
ஏ பொறுக்கி, இன்னைக்கு ஒரு நாள் உன்னை ஹாப்பியா வச்சுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னைக்கு உனக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுக்குறேன், எங்க வேணாலும் போய்க்க. இருடா இருடா, எக்ஸைட் ஆகாதடா. என்ன வேணாலும் பண்ணிக்க, உனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் பண்ணு. இவ்வளவு நாள் உனக்கு பிடிச்சது ஏதாச்சும் பண்ணாம இருந்திருப்பல, அதை கூட பண்ணிக்கோ. உனக்கு என்ன தோணுதோ அதை செய்டா. இன்னைக்கு நீ ஹாப்பியா இருக்கிறத தடுக்க யாரும் வரமாட்டாங்கடா. இன்னைக்கு ஃபுல்லா ஹாப்பியா சந்தோஷமா இருடா. ஆனா அது என் கூட மட்டும்தான் இருக்கணும்.
வாய்ப்பில்லை ராஜா. 2 மாசத்துல கம்ப்ளீட் வந்துரும். என் போன் எடுத்து போயிட்டா. ஐயோ, ஏங்க கொஞ்சம் என் போன் எடுத்துட்டு வந்து ஓடுறாங்க. சேஸ் பண்ணி போய் பிடிச்சிடலாம். ஓகே.
தம்பி ஒரு நிமிஷம். போன் போயிடுச்சுன்னா வாங்கிடலாம், ஆனா உசுறு போயிடுச்சுன்னா வாங்க முடியாதுடா தம்பி.
இனிமே இப்படி பண்ண மாட்டேனா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏங்க இன்னைக்கு என்ன நாளுன்னு தெரியுமாங்க? அக்ஷய திதிங்க.
இப்ப அதுக்கு நான் என்ன பண்றதுக்கு?
ஏங்க அக்ஷய திதி அன்னைக்கு தங்கம் வீட்டுக்கு வந்தா நம்ம குடும்பத்துக்கு அவ்வளவு நல்லதுங்க.
சரி பார்க்கலாம்.
இன்னைக்கு இதை எப்படியாவது ஏமாத்தி 10 பவுன் தங்கச்செயின் எடுத்துட வேண்டியதா. யார் காலிங் பெல் அடிக்கிறா? ஏங்க உங்களை தேடி யாரும் வீட்டுக்கு வந்திருக்காங்கங்க.
நீ தானமா சொன்ன அக்ஷய திருதி அன்னைக்கு வீட்டுக்கு தங்கம் வந்தா நல்லதுன்னு. அதான் நம்ம பக்கத்து வீட்டு தங்கத்தை ஃபோன் பண்ணி வர சொன்னேன். கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டு ஈவினிங் அனுப்பி விட்டுரு.
ஹெட்டி பசிக்கு சாப்பிட சோறேன்.
ம் சரிம்மா. அம்மா இந்தா.
ம் கொண்டா.
இப்ப சாப்பிட்டோன்னே தட்டுல கை கழுவுறத இங்க வந்து சிங்கில வந்து கை கழுவிக்குங்க.
ஏன்டி?
அந்த தட்டுல தான் நானும் சாப்பிட போறேன்.
ஏட்டி என் மேல அம்புட்டு பாசமா உனக்கு?
அதெல்லாம் ஒரு மயிரும் இல்ல. தனியா சாப்பிட்டா அந்த தட்டி நான் தான் கழுவணும். எவன் 7 தட்டை கழுவ.
அப்பா அப்பா கொடுப்பா, நீனே விளையாடிட்டு இருக்க.
உனக்கு விளையாட தெரியாது, நான் பாரு சொல்லி காட்டுறேன் பாரு.
ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீனு? சின்ன குழந்தைய நீனு, உனக்கே ரெண்டு குழந்தை இருக்குது, அதுக்கு பொம்மை பிடிங்க வச்சு விளையாண்டுட்டு இருக்க. வேலைக்கு மணி ஆகலையா? காலையில வந்து உட்காந்துக்கிட்ட விளையாடுறதுக்கு டீ போட்டு வச்சிருக்கேன், ஏன் வந்து குடிச்சிட்டு வேலைக்கு கிளம்பு.
மனுஷன் கொஞ்ச நேரம் விளையாடக்கூடாது, பொறுக்காது அவளுக்கு.
எந்த கப்பில் வேணும்?
எதையா ஒன்றில் கூட
இங்க பார்த்து சொல்லு, எந்த கப்பில் வேணும்? சீக்கிரம் சொல்லு, எந்த கப்பில் வேணும்? டைம் ஆகுது, அடுத்து சமைக்கணும் வேற.
பேபி உனக்கு பிடிக்கும்னு எக் பப்ஸு, குலோப் ஜாமுன், மிக்சர்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு.
எனக்கு எதுக்கு மாமா இதெல்லாம்? குழந்தைங்களுக்கு கூட இவங்க சாப்பிட்டு நல்லா இருக்கட்டும்.
உன்ன மாதிரி அம்மா கிடைக்கிறதுக்கெல்லாம் நம்ம பிள்ளைங்க கொடுத்து வச்சிருக்கணும்டி.
2 hours later.
குழந்தைங்க இருக்கும்போது எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் எடுத்துட்டு வந்து கொடுக்காதானே. இப்ப பாரு அவங்களே எல்லாமே சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. இப்ப எனக்கு ஒண்ணுமே இல்ல.
அம்மா.
சார் ரூம் எதுவும் பாக்குறீங்களா சார்?
ஆமா
சார். இப்போ நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா சார் நீங்க பாக்குற பார்வை இல்ல சார். நம்ம கிட்ட நார்மல், டீலக்ஸ், எக்ஸ்னு இப்படி 3 வகையான ரூம் இருக்கு சார். இப்போ நார்மல் எடுத்துக்கிட்டீங்கன்னா சார் சார் நார்மலா நாய் கூட தங்க உங்களுக்கு நான் அதை தருவேனா? நான் உங்களுக்கு டீலக்ஸ் வச்சிருக்கேன். இப்போ டீலக்ஸ் பாத்தீங்கன்னா 2 பெட்டு அட்டாச் பாத்ரூம், சவர்ல குளிக்கலாம், செவர்ல தேய்க்கலாம். முதல்ல சொன்னேன் சார், ஏசில நம்ம கிட்ட ஒரு பெஸ்ட் ஆஃபர் இருக்கு சார். ஆளோட வந்தீங்கன்னா 5%, தனிமையில வந்தா 20%. உங்களை பார்த்தா யாரும் இல்லாத மாதிரி தான் தெரியுது.
யார் காலுங்க?
கோவப்படாதீங்க, கூல் கூல் டவுன் கூல் down. சாருக்கு கல்யாணம் ஆயிடுச்சோ?
ஆகிருச்சு.
அப்ப தர்பூசணி பாருங்க, ரெண்டா பிரிச்சிருவோம்.
எதை?
இது சூட்டா சொன்னேன் சார். சார் எங்க லாட்ஜ்ல கொள்ள காசு அடிப்பானுவான், அதனால அங்க வேணாம், வெறும் ஒரு 300 ரூபா கொடுங்க, பக்கத்துல நல்ல லாட்ஜை புடிச்சு தரேன். என்ன சொல்றீங்க சார்? இது வேணா அப்படியே நேரா பண்ணணும் சார். சார் இங்க கொள்ள காசு இருக்கு, இங்க வேணாம் சார். இங்க வாடா. கஷ்டப்பட்டு நான் அங்கேருந்து கஸ்டமர் கூட்டி வரேன், நீ இதுக்கு நவுட்டி போ, செருப்பு பிஞ்சு போய் பாத்துக்க.
மாக்கா அது ஓனர் பையன்டா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏங்க ஏங்க, இந்த நியூஸ கேளுங்க, எந்திரிங்க.
என்ன? என்னடி?
ஏங்க, ஒரு அக்கா கோயிலுக்கு கிடா வெட்டுறதுக்காக ஆடு வாங்க ஆட்டு சந்தைக்கு போயிருக்காங்க. கருப்பு கலர் வெள்ளாட்டை 6000 கொடுத்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தா அந்த கருப்பு கலர் ஆட்டுல ஏதோ ஒரு மாற்றம் தெரிஞ்சிருக்கு. என்னடான்னு தண்ணியை ஊத்தி பாத்திருக்காங்க, ஒரே சாயமா போயிருக்கு.
ஏன்?
என்னன்னு பார்த்தா முடிக்கு அடிப்போம்ல டை, அத ஆட்டு புள்ள அடிச்சு வெள்ளை கலர் ஆட்டை கருப்பு கலர் ஆட்டை மாத்தி வித்திருக்காங்க.
ஏன் அப்படி மாத்தி விக்கிறாங்க?
ஏன்னா திருவிழா டயத்துல கருப்பு ஆட்டுக்கு இங்க மவுஸ் அதிகமாமா அந்த ஊர்ல.
ஓஹோ.
ஒரு அந்த அக்கா எவ்வளவு பாவம், ஒரு மனுஷன் எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பத்திலாங்க. பாவம்ல அந்த அக்கா.
ஆட்டுக்கே இவ்வளவு வருத்தப்படுறியே. லவ் பண்ணும்போது, மீட் பண்ணும்போது மேக்கப்பு, அவுட்டிங் போகும்போது மேக்கப்பு, பொண்ணு பார்க்க வரும்போது மேக்கப்பு, நிச்சயம் பண்ணும்போது மேக்கப்பு, கல்யாணம் பண்ணும்போது மேக்கப்பு, முதலிரவு கூட மேக்கப்பு. கடைசியா முதலிரவு முடிஞ்சு மூஞ்ச கழுவுனதுக்கு அப்புறம் தான் தெரியுது உண்மையான மூஞ்சி என்ன அப்படின்னு. மூணாவது நாள் மறுவீடு போகும்போது வீட்டை விட்டுட்டா வர முடியும்? வெங்கனுக்கு வெங்கயம் வாச்சதை பாரு, வீடு கட்டி தரம்னு ஏச்சதை பாருன்னு வச்சு வாழ வேண்டியதான். வெள்ளாடோ கருப்பாடோ வெட்டி பொறிச்சு சாப்பிட வேண்டியதானடி.
கண்மணி அன்போட காதலன்.
இங்க வாடா.
இந்த வரமா. லெட்டர் என் ஆள்கிட்ட கொடுக்கறது போதும் போதும். என்னவா?
காய்கறி போய் வாங்கிட்டு வா.
அண்ணா காய்கறி கொடுங்கண்ணே. எவ்வளோண்ணே? 250 ரூபாயா? இந்தாங்க அண்ணா. பில்லு கொடுங்க. எங்க அம்மா அப்புறம் இது கொண்டு போகாம தான் சந்தேகப்பட்டுட்டு இருக்கோம். இந்தாம்மா.
எவ்வளோடா பில்லு வந்துச்சு?
இந்தா பில்லு.
கார்த்தி, தக்காளி எவ்வளவு போட்டிருக்குன்னு பாருப்பா.
மானே தேனை பொன்மானே, உங்க அப்பன் சொட்டேன் தலையலுக்கு மருமகன் நான் தானே. நான் இருக்கேன் பாவமா, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஓடி போவோமா? ஹாட்டு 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 ஹாட்டு.
எங்க எங்க காட்டு?